இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கன்னி ராசி. வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்காம் நாள் அன்று சூரிய பகவான் மீனத்திலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மேசத்திற்கு வந்து அவருடைய வருட பயணத்தை தொடங்கவிருக்கிறார். இந்த நாளையே நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த நன்னாளில் கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், மகிழ்ச்சி, நிம்மதி மற்றும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சிறப்பாக வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த மாதம் ஏப்ரல் ஒன்றாம் தேதியன்று உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலையை பார்க்கலாம். உங்கள் ராசியிலேயே கேது பகவானும் ஏழாம் இடமான கலசஸ்தானத்தில் ராகு, கேது, சூரியன், புதன், சுக்கிரன் என ஐம்பெரும் கிரகங்கள் வந்திருக்கிறார்கள். ஆயுள் ஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் குருவும் கர்மஸ்தானத்தில் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார்கள். ஏப்ரல் மூன்றாம் தேதி செவ்வாய் இடப்பெயர்ச்சியாகி பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கும், சூரிய பகவான் ஏப்ரல் பதினாலில் இடப்பெயர்ச்சியாகி எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கும் நகர்கிறார். இந்த ஏப்ரல் மாதத்தில் தமிழ் புத்தாண்டு ராசி பலனை வெளியிடுகிறேன். அனைவரும் தங்கள் ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிதி நிலையை பொறுத்தவரை உங்கள் லாபஸ்தானாதிபதி சந்திரன் மாத முதல் நாளில் எட்டில் மறைகிறார். இதனால் இந்த மாதம் உங்கள் நிதிநிலை ஏற்ற இறக்கமாகவே இருக்கும் என்றாலும் பதினோராம் இடத்தில் வந்து அமர்கின்ற செவ்வாய் பகவான் உங்களுக்கு தேவைக்கேற்றாற் போன்ற பண வசதியை பெற்றுக் கொடுப்பார். செவ்வாய் உங்கள் ராசி உப ஜெயஸ்தானத்திற்கும் ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதி ஆவார். உங்கள் இளைய மற்றும் மூத்த சகோதரர்களிடம் உறவுகள் மேம்படும். உங்கள் நாலு மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதி குரு ஒன்பது சஞ்சரிப்பதால் கல்வி கற்பவர்களின் நிலை மேம்படும். ஏழாம் வீட்டில் நிற்கும் கிரகங்களால் கணவன் மனைவி உறவு சற்று பாதிக்கப்பட்டாலும் குருவால் உடனடியாக சரியாகி நிம்மதி காண்பீர்கள். ஜீவனாதிபதி ஏழில் சஞ்சரிப்பதால் உங்கள் தொழில், வியாபாரம், வேலை போன்றவற்றில் பின்னடைவை சந்திக்கலாம். முதலில் நிதி நிலையை பார்க்கலாம். ஒரு ஏற்ற இறக்கமான நிலையே இந்த மாத வருவாய் அமையும் என்றாலும் உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு பண வரவு வந்து சேரும். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையோ நீங்கள் கடன் வாங்குவதையோ தவிர்ப்பது நல்லது. ஜீவன தொழில்கள் மூலமாக உங்கள் வருவாய் சாதாரணமாகவே இருக்கும். நிதியை கையாள்வதில் திட்டமிடல் அவசியம். இதுவரை இருந்து வந்த சாதகமான நிலைகள் படிப்படியாக மாறி மாறி வருகின்ற சூழ்நிலையில் இந்த வருடத்தில் நிதி நிலை நீங்கள் கவனமாக கையாளும்படி அறிவு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆறாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் கண்ட சனியாக அமர்ந்திருப்பது சிறப்பல்ல என்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தொடர் சிகிச்சையில் இருப்பவர்கள் சற்று அதிக கவனமாக இருப்பது நல்லது. தோல், எலும்பு போன்ற இடங்கள் நோய் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் உங்கள் குடும்பத்தினரின் உடல்நிலையிலும் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
இரண்டாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஏழாம் வீட்டில் நான்கு கிரக சேர்க்கையாக அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. மருத்துவ செலவுகள் குறைக்க முன்னெச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. திருமண வாழ்க்கை, காதல், குடும்ப உறவுகள் பற்றி பார்க்கலாம். ஏழாம் வீட்டின் அதிபதி குரு சாதகமான நிலையிலேயே இருக்கிறார். என்றாலும் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கின்ற கிரகங்களாலும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்கலாம். துணையின் உடல்நிலையிலும் உங்கள் உடல்நிலையிலும் கவனமுடன் இருப்பது நல்லது. காதலன் காதலி உறவில் முழுமையான விரிசல்கள் ஏற்படுவதற்கு முன்னால் பெரியோர்களின் அனுமதி பெற்று திருமணம் செய்து கொள்வது நல்லது. உங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை கேள்விக்குரியதாக இருக்கும். மாணவர்கள் தங்கள் கடமையை திறம்பட செய்வார்கள். கல்வியில் தங்கள் இயன்றவற்றை முயன்று நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உயர்கல்விக்கு செல்ல விரும்புபவர்களும் வெளிநாடு சென்று கல்வி கற்க விரும்புபவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த நற்பலன்களில் ஒரு சிலருக்கு மாறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கலைஞர்கள் தங்கள் திறமையை முழுமையாக நிரூபிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் உங்கள் படைப்புகளில் வெளியாக தடை தாமதங்களை சந்திக்கலாம். உங்கள் முயற்சிகள் யாவும் தோல்வியடையும் சூழல் நிலவுகிறது என்பதால் கவனம் வேண்டும். அரசியல்வாதிகள் தங்களுடைய மேலிடத்து செல்வாக்கை பெற இன்னும் அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அலட்சியம், ஆணவம் போன்றவை உங்கள் எதிர்கால நலனுக்கு உகந்ததாக இருக்காது என்பதால் கவனம் வேண்டும். மொத்தமாக பார்க்கும்போது இப்போது இருக்கும் கிரகங்களின் அமைப்புகளும் அடுத்த மாதம் நகரும் கிரகங்களின் அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆனாலும் மாத கிரகங்கள் மற்றும் ராகு பகவானின் அருள் பார்வை உங்கள் மேல் விழும். அப்பொழுது நீங்கள் அசுப பலன்களிலிருந்து விடுபட முடியும். வேலை, தொழில், வருவாய், நீதி நிதி மேலாண்மை, ஆரோக்கியம் இவற்றில் அதிக அக்கறை காட்டுவது நல்லது. இந்த வருடத்தில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.